லேட்டஸ்ட் ஆம்னி லோ பட்ஜெட்டில் தீபக் கார்ஸ்ல வந்துருக்குது உங்களுக்காக. அதுவும் வந்து ராணிப்பேட்டை காருங்க. ராணிப்பேட்டை நம்பரு டிஎன் எழுபத்தி மூணு. வண்டி ஸ்பெஷலாக உங்களுக்காக தேடி போட்டு வச்சிருக்கேன். இதனோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? லேட்டஸ்ட்னா ரெண்டாயிரத்தி, அது என்ன மாடல்னு அப்புறம் சொல்கிறேன். ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சுங்க. ஆனால் மாடல் கே என்ன லேட்டஸ்ட் மாடலு என்ன இவ்வளோ லோ பட்ஜெட்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் இங்கே வந்து நிற்பீங்க வண்டி கேட்டு. கண்டிப்பாக பொறுமையாக வாங்க. ஒருத்தருக்கு மட்டும் தான் வண்டி கொடுக்க முடியும். நல்ல பொருள். நம்மகிட்ட அஞ்சு ஆம்னி வந்துருக்குதுங்க. இப்போ இந்த வண்டி ஒரு மிலிட்ரிக்கார் வண்டி தான். அவருக்கு வந்து ஈக்கோ எடுத்து கொடுத்துட்டோம். மாருதி ஈக்கோ நம்மகிட்ட இருபத்தி ரெண்டு போட்டிருக்கோம் பாருங்க வீடியோவில். அந்த வண்டிக்கு இது எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்காரு. பட் வண்டி இன்னும் அவர்கிட்ட தான் இருக்குது. எங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கல. ஸோ இந்த வண்டி சேல் பண்ணிட்டு அந்த வண்டிக்கு நீங்கள் டாப் அப் பண்ணிங்க சொல்லிட்டாரு. ஸோ உங்களுக்காக இன்ஜின் ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜின் தான். நல்லா பொறுமையாக பாருங்கள் வீடியோவை, அவசரப்படாமல் நிதானமாக பாருங்கள். இந்த மாதிரி பொருள் லேட்டஸ்ட்டு ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு எவ்வளோ புது வண்டி எழுதுறீங்க, எவ்வளோ பெரிய மாடல் எழுதுறீங்களா? தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ லேட்டஸ்டான காரை யாரும் லோ பட்ஜெட் கொடுக்க முடியாதுங்க. சேலஞ்சு கட்டிக்கலாம். ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த மாதிரி மாடலில் யாருன்னா கொடுத்தாங்கன்னா இந்த வருஷம், என்ன சொல்கிற இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒன்று தொண்ணூத்தஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நானே கூட போடலை. இதை விட ஒரு வருஷம் குறைவான வண்டியை நான் வந்து ரெண்டு சில்லறை போட்டிருந்தேன் வீடியோவில். ஆனால் நான் உங்களுக்கு ரெண்டுக்கு மேலேயே போடலை. ஏன்னா மிலிட்ரிக்கார் சொன்னார் நல்ல ரேட்டு கொடுத்தப்போ, அதனால உங்கள் கஸ்டமருக்கு இது நல்ல ரேட்டுக்கு நீ கொடுத்துருன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த வண்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்மக்கிட்ட வந்து கார் இன்சூரன்ஸு, பைக் இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணுறோம். நிறைய பேர் தேடி போயிட்டு இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஈஸி கிளைம் சப்போர்ட் வேணுங்க. இன்சூரன்ஸ் போடுறது முக்கியம் இல்லை. சில பேர் ஆன்லைன் இன்சூரன்ஸ் போடுறீங்க, அது நான் போடக்கூடாதுன்னு சொல்ல வரல. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, சில கிளைம் ரிப்போர்ட்டு உங்களால் சப்போர்ட் பண்ண முடியாதுங்க. நேரடியான ஆளுங்க மூலிமா நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டால் மட்டும்தான் அது உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஏன்னா அது விளையாட்டு விஷயம் இல்லை, உயிர் சம்மந்தமான விஷயம் இருக்குது, பண சம்மந்தமான விஷயமும் இருக்குது. இன்சூரன்ஸ் போடுறது நேரடியாக போடணும். கிளைம் சப்போர்ட் இருக்கிறாங்க, உங்களுக்கு கிளைம் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் தேடி பார்க்க தேவையில்ல. நான் இருக்கிறேன் உங்களுக்கு. உங்களோட வண்டியோட ஆர்சி புக்கு மட்டும் போடுங்க. வண்டியோட ஃபோட்டோ அமிச்சிங்கன்னா போதும். நீங்கள் கேட்குற அமௌண்ட்டில் நீங்கள் வில விரும்புகிற ப்ரைஸில் இன்சூரன்ஸு ஐம்பது பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் உண்டு.
அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மொழி இருந்தாலும் நீங்கள் எந்த வண்டினா வச்சுன்னு இருங்க, டெல்லி வண்டி கூட வச்சுன்னு இருங்க, தமிழ்நாடு வண்டி தான் இல்லை. நீங்கள் டெல்லி வண்டி வச்சுருந்தாலும் ஆந்திரா வண்டி வச்சுருந்தாலும் சரி, நான் நான் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. காரணம் ஆனால் சில பேர் இன்சூரன்ஸ் கம்பெனி எங்கே தெரியாமல் அழுறீங்க. நீங்கள் விரும்புகிற கம்பெனியில் போட்டு தரேன். சில பேர் எனக்கு கவர்மெண்ட்ல வேணும்னு கேட்பீங்க, கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் வேணும் கேட்பேன். சிலர் தனியார் இன்சூரன்ஸ் வேணும் கேட்பேன். ரெண்டுமே பண்ணி தரேன். நீங்கள் எந்த பிராண்டு கேட்டீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ இன்சூரன்ஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. Deepak cars இருக்கும்போது கார் சம்பந்தமான சில சேவைகளை உங்களுக்காக இலவசமாக பண்ணி தரேங்க. இதுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் நான் உங்ககிட்ட வாங்க போகிறதில்ல, சரிங்களா? ஸோ தைரியமாக உங்களுடைய வண்டிக்கு நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சா போதும், நான் உங்களுக்கு போட்டு பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுன்னா போதும். மற்றபடி கிளைமுக்கு சப்போர்ட்டு எல்லா விஷயத்துக்குமே பேர் மாற்றம் எல்லாமே நான் பண்ணி கொடுப்பேன். சில இன்சூரன்ஸ் எல்லாம் பேர் மாற்ற முடியாதுங்க. நீங்கள் ஆன்லைனில் போட்டால் கண்டிப்பாக சுற்று விடுவாங்க, கால் சென்டர் கால் பண்ணணும். தேவை தலைவலியே வச்சுக்காதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான சேவையும் கண்டிப்பாக பண்ணி தரேன். ஸோ இந்த வண்டியோட கண்டிஷன் பார்ப்போமா வாங்க. ஃப்ரண்ட் சைடு பாருங்க, நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் சும்மா லைட்டாக ஒரு ஒரு பொறிச்சல், அதுதான் வந்து தண்ணியாக ஒழுகி இருக்குது. அதை ஒயிட் கலரில் கொஞ்சம் அப்படி தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை அது வெறும் தொடச்சிட்டு ஒரு ரஃபிங் பாலிஷ் போட்டாவே கவர் ஆகிடும் தேவை. அதனால உங்களுக்கு செலவு பெருசாக ஃப்ரண்ட்ல இல்லை. ஏன்னா அவர் வெளியே வண்டி பார்க்கிங் இல்லாத வெளியே விட்டுருக்காரு. ஸோ ஆனாலும் பாடி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது பாருங்க. இந்த பகுதியில் ஒரு டிங்கர் வேலை இல்லை. இந்த டோரில் பாருங்க, நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. அந்த ப இந்த பகுதியில் உங்களுக்கு இந்த டோர்லேருந்து க்ளீனாக பாருங்க, பொறுமையாக பாருங்க. வண்டி வாங்குறது விஷயம் இல்லை, குவாலிட்டியான பொருளான்னு பார்க்கணும். டிங்கர் வேலை உள்ள இந்த இந்த ஃப்ரேம் எல்லாம் எதுவுமே வரலைங்க. கவுல் பீஸெல்லாம் நல்லா அதை பார்த்துங்க. கவுல் பீஸில் டிங்கர் வேலை எதுவும் இல்லை. அவர் கிராஸ் மேட்டு போட்டிருக்காரு. உள்ள பிறகு டபுள் ஃபேன் போட்டிருக்காரு, எக்ஸ்ட்ரா ஃபேனு. இன்டீரியர் நல்லா நீட்டாக இருக்குதுங்க, கிளியராக இருக்குது. ஷீட் கவர் புதுசு தான். பொறுமையாக பாருங்க. உங்களுக்கு தேவையான வேலைகளை தேவையான வண்டிகளை நான் உங்களுக்கு பொறுமையாக கொடுக்குறேன். பொறுமையாக வாங்க. நல்ல ப்ரைஸ்க்கு. டோர் நல்லா ஓப்பன் ஆகுது. இந்த பக்கம் உள் சைடு பாருங்க, ரெண்டு ஷீட் டபுள் ஷீட்டு வராது, இவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு. ஏன்னா பத்து பேர் தாராளமாக போகலாம். எவ்வளோ தெளிவாக இருக்குது. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்குதுங்க. இன்டீரியர் உள்ளெல்லாம் நல்லா தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஷீட் கவரெல்லாம் பார்த்துக்குங்க. ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு பாருங்க உள்ள. அதே போல் கிராஸ் மேட்டு போட்டிருக்காரு. நல்லா டோருலாம் இந்த பக்கம் நல்லா ஓப்பன் ஆகுது. இந்த பகுதியில் இந்த பகுதியில் பெரிய செலவு எதுவுமே இல்லை. ரெகுலராக ஒரு இடத்துல வரும். இது இந்த இடத்துல அதே மாதிரி தான் ஒழுகி இருக்கு பாருங்க. இது வந்து ஒழுகி இருக்கு தண்ணியை தான். அந்த சும்மா லைட்டாக ரஸ்டானாவே ஒயிட்டுக்கு அதுக்கும் கொஞ்சம் மஞ்சளாக தண்ணி ஒழுகுற மாதிரி தெரியும். அந்த துரு தண்ணி சொல்லுவாங்கல்ல, அது அதுதான். அதனால இன்னும் நீங்கள் வந்து பாலிஷ் போட்டீங்கன்னா அது மறைஞ்சிரும். இல்லை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா பண்ணிங்க. ஏன்னா அது மாமூலாக ஆம்னியில் வர்ற இடம் அது. ஏன்னா அந்த இடத்துல இந்த ரயில் இருக்கிறதுனால போய் வரும்போது ஒரு உர கொஞ்சம் டச்சாகும் சில இதில் வரும்போது. இந்த பகுதி சுத்தமாக இருக்குதுங்க. பெரிய செலவு இந்த பக்கம் எதுவுமே இல்லை. ராணிப்பேட்டை வண்டி லேட்டஸ்ட் வண்டி ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு கிடைக்காது. அது மாடல் என்ன வருஷம் நம்ம லேட்டஸ்ட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த பகுதியிலும் சுத்தமாக இருக்குதுங்க. பத்து பைசா செலவு இல்லை. பாருங்க, மிலிட்ரி காரு நல்லா வச்சு மெயின்டைன் பண்ணிடுறா, சுத்தமாக இருக்குது. இன்ஜின் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அப்படியே சாஃப்டாக இருக்குது. இந்த பகுதியில் ஒரு வேலையும் இல்லைங்க. இந்த பகுதியில் பாருங்க, பம்பர் வந்து சாரி பாக்ஸ் கேரியர் போட்டிருக்காரு. இந்த பகுதியில் சூப்பராக இருக்குது. இந்த பகுதியில் அந்த இடத்துல கூட ஒன்றும் இல்லைங்க. இந்த பகுதியில் என்னென்ன செலவு இருக்குதுன்னு நீட்டாக சொல்லியிருக்கிறேன். பொறுமையாக பார்த்துட்டு டிசிஷன் பண்ணிட்டு வாங்க. இந்த பகுதியில் நல்லா இருக்குது. இந்த பகுதியில் இந்த டோர் மட்டும் லாக் ஓப்பன் ஆகலை. அது எடுக்கும்போது பண்ணி கொடுக்குற சொல்லிட்டு இருக்காரு. அதனால இது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான் ஆகும், பண்ணி கொடுத்துறோம் சொல்லிட்டாரு. மற்றபடி எல்லாம் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே எயிட்டி பர்சன்ட் இருக்குதுங்க, மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் எம்பிஎஃப் இன்ஜின் தான், ஒரே முறை ஸ்டார்ட் ஆகும். கிலோமீட்டரு ரொம்ப லோ மைலேஜுங்க, ஐம்பத்தி ஆறாயிரம் ஒரிஜினல் மைலேஜுங்க. ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. வண்டி இப்போ ரன்னிங்கில் இருக்கு, நல்லாவே இருக்கு. இன்ஜின் நல்லா சாஃப்டா இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜின் சூப்பராக இருக்கும். வெறும் ஐம்பத்தாறாயிரம் ஓடுங்க. ஆம்னி லேட்டஸ்ட் ஆம்னி எங்குமே கிடைக்காது. ஸோ இந்த கவுல் பீஸில் கூட நல்லா இருக்குது பாருங்க. இந்த பகுதியில் கூட பெருசாக ஒன்றும் இல்லை. இதோ இங்கே மட்டும் லைட்டாக லைட்டாக ரெஸ்ட் இருக்குதுங்க. அது செய்யலாம், இல்லை செய்யாமல் போகலாம். இவ்வளோ நீட்டாக குறையும் நாங்கள் காமிச்சிருவோங்க. லேட்டஸ்ட்டில் ஏன் விட்டுருக்காருன்னா, அது வெளியே மழையில் நிற்க வச்சிங்கன்னா இது போல் ரெஸ்ட் வரும். ஆனால் பெரிய செலவு எதுவும் இல்லை. அதனால் அது டிங்கரிங்கு முக்கியம் கிடையாது. அதே போல் ஓனர்ஷிப்பும் முக்கியம் கிடையாது கண்டி வண்டிகளுக்கு. இது வண்டி வந்து நாலு ஓனரு. ஆனால் மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த ரேட்டு கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்பிஎஃப் இன்ஜினு லேட்டஸ்ட்டு லோ பட்ஜெட்டுங்க. எங்கன்னா கேட்டு பாருங்க, இந்த ப்ரைஸ்க்கு ஒரு பத்து பேர் போகக்கூடிய சின்ன ஆம்னி கண்டிப்பாக கிடைக்காது. வாங்க, அஞ்சு ஆம்னி வந்திருக்குது. பின்னாடி பின்னாடி வீடியோ போடுவேன். லோ பட்ஜெட்டோடு போக போகிறேன், அதையும் வாட்ச் பண்ணுங்க. சீக்கிரமாக இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.